ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல இப்போ நடந்த ஒரு டாஸ்க், அதாவது வந்து ஃபினாலில் வந்து இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு தகுதி கிடையாது, நான் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் நடந்தது. இந்த டாஸ்க் முடிஞ்சோன்னா ரெண்டு குரூப்பாக ஃபார்ம் ஆனாங்க. ஒரு குரூப்பு சபரி, அரோரா, விக்ரம், சாண்ட்ரா, இந்த 4 பேருமே ஃபார்ம் ஆனாங்க. இன்னொரு குரூப் வந்து திவ்யா, ரம்யா, வியானா, இவங்க 3 பேர். அதாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திவ்யா என்ன சொல்றாங்கனாக்கா, திவ்யா வந்து வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. போதண்டா சாமி, காதுல ரத்தம் தான் வருது. விக்ரம் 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 விக்ரம், யார்கிட்ட வந்தாலும் விக்ரம் விக்ரம் விக்ரம். அவங்க ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்களாம். அதாவது வந்து அவர் பண்ணா தப்பு இல்லையா, நம்ம பண்ணா தப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்களாம். வியானா வந்து கூட அதை தான் சொன்னா அப்படின்னு சொன்னதுல திவ்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். வியானாலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அப்படின்னு நினச்சிருந்தோம்னு பார்த்தாக்கா வெளியிலேருந்து பார்த்தவங்கள கூட அப்படி தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கு ஒரே சந்தோஷம். அவர் தான் மன்னிப்பும் கேட்டுருவார் நேற்று லிவிங் ஏரியாவில். அதுக்கப்புறம் திவ்யா வந்து சொல்லுவாங்க, பரவாயில்ல விக்ரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏதோ ஃபீலிங்கில் சொல்லிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னுடுவாங்க. திரும்ப அதே கதை எடுப்பாங்க திவ்யா. அவர் பண்ணதெல்லாம் தப்பு இல்லையா, நம்ம பண்ணுறதுதான் தப்பா, அவர் பண்ணா தப்பு இல்லையா, நம்ம பண்ணதான் தப்பா, அவர் காலை வாரி விட்டா தப்பு இல்லையா, நம்ம செஞ்சா தப்பா, என்னடா உங்களுது அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா வந்து வியானா கிட்ட, நேத்துல இருந்து வியானா கிட்ட புலம்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ரம்யா கிட்ட புலம்பினுங்கிறாங்க. இதே வேலையா போச்சு திவ்யாக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தாக்கா அரோரா, விக்ரம், சபரி, சாண்ட்ரா இவங்க வந்து அந்த துஷார் பத்தியே பேசிட்டு இருக்காங்க. துஷார் பத்தி பேசினா அந்த அம்மா அப்படியே வெக்கப்படுறது என்ன, அந்த அம்மா வந்து பிளஷ் ஆகுறது என்ன, அவ்வளோ சந்தோஷப்படுறது என்ன, அவங்க விளையாடுறதெல்லாம் வந்து கேவலத்தின் உச்சமா இருக்குது. அப்படியே இவங்களுக்கு வந்து காவிய காதல் வந்து கேவலமான காதல். வந்த ரெண்டாவது வாரத்துல கிசரிக்கு கூப்பிட்ட இந்த அம்மா அப்படியே காவிய காதல் இது. 3 வாரம் 4 வாரம் இருந்துட்டு போயிட்டப்புல துஷாரு. இப்போ துஷாருக்கோசம் இந்த அம்மா வெயிட்டுங்கிறாங்களாம், துஷாரு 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 துஷாருட்டு. ஐய ரொம்ப எரிச்சலா இருக்குங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து இதே பேசிட்டு இருக்காங்க. சபரியும் விக்ரமும் துஷாரு துஷாருன்றாங்க. இந்த அம்மா அப்படியே ப்ளஷ் ஆகுறதும் வெக்கப்படுறதும் ரொம்ப கொடுமையா இருக்காங்க. இவங்களுடைய கேமரா வந்து இவங்களை பக்கம் திரும்பினாலே இதை தான் பேசிட்டு இருக்காங்க. வேற எதுவுமே பேசுறதுக்கு அவங்க கிட்ட இல்லை. திவ்யாவுக்கு ஒரே மன உளைச்சலுங்க. என்னன்னாக்கா, சாண்ட்ரா வந்து அந்த மாதிரி பிரச்சனை பண்ணதுக்கு எனக்கு ஒரு க்ளோஷர் கொடுக்கல, என்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்கல, என்கிட்ட வந்து ஏன் நடந்ததுன்னா அந்த மாதிரி அந்த விஷயங்கள் டீட்டெயிலாக பேசலன்ட்டு வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் இதே பற்றி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று என்ன சொல்கிறாங்கனாக்கா, கனி இருக்கும்போது சாண்ட்ரா வந்து அந்த கனி குரூப்பை பற்றி எவ்வளோ தப்பு தப்பாக பேசுனாங்க, ஆனால் இப்போ பாருங்க அவங்களோட போய் உக்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வெளியே போயிட்டு சாண்ட்ரா வந்து இவங்களை பற்றி என்ன தப்பு தப்பாக பேசுனாங்கன்ட்டு அவங்க இந்த வீடியோலாம் பார்க்கணும், அப்போதான் சாண்ட்ரா பற்றி தெரியும் அப்படின்றாங்க. கனி வந்து நாளைக்கு வந்தால் நல்லா இருக்கும். கனி நாளைக்கு வந்தாக்கா கனி வந்து என்ன பேசுவாங்கன்னு தெரியல. கனி நாளைக்கு வந்தாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதுதாங்க இப்படி போயிட்டு இருக்கு இந்த லைவ்ல. இந்த ரெண்டு பேர், திவ்யா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா வந்து எனக்கு க்ளோஷர் கொடுக்கல, விக்ரம் வந்து இந்த மாதிரி பேசிட்டாப்ல, இந்த மாதிரி பண்ணிட்டாப்ல. இந்த பக்கம் குரூப்ல வந்தாக்கா துஷாரு துஷாரு துஷார், இதை பத்தி வேற வேலையே இல்லாமல் இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.